வணக்கம். இன்றைக்கு சாமை அரிசியில் நிறைந்துள்ள மருத்துவ குணங்களை பற்றி பார்க்கலாம். பொதுவாக தினமும் ஒரு வேளையாவது சிறுதானிய உணவுகளை எடுத்துக்கொள்வது உடலை பல நோய்களிலிருந்து காக்க உதவும். அந்த வகையில் அதிக ஊட்டச்சத்துக்களையும் மருத்துவ குணங்களையும் கொண்ட ஒரு சிறுதானிய வகை சாமை அரிசி. இதில் நார்ச்சத்தானது சாதாரண வெள்ளையரிசியை காட்டிலும் ஏழு மடங்கு அதிகம். சாமை அரிசியில் கால்சியம், இரும்புச்சத்து, பாஸ்பரஸ், புரதம், மெக்னீசியம், சோடியம், பொட்டாசியம், துத்தநாகம், தாமிரச்சத்து மற்றும் தயமின், நியாசின், ரிபோஃப்ளேவின் போன்ற விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் வகைகளும் நல்ல கொழுப்பு அமிலங்களும் நிறைந்துள்ளன. இந்த சாமை அரிசியை சாதம், பொங்கல், கஞ்சி, தோசை, பாயாசம் போன்று எப்படி வேண்டுமானாலும் உணவில் சேர்த்து வரலாம். இதை வாரத்திற்கு இரண்டு முறையாவது உணவில் சேர்த்து வரும் பொழுது உடல் ஆரோக்கியத்தை பன்மடங்கு அதிகரிக்க முடியும். அந்த வகையில் சாமை அரிசியின் முக்கியமான பதினைந்து நன்மைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். இதுவரை நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போது சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. இது போன்ற புதிய பதிவுகள் உடனுக்குடன் வந்து சேரும். ஒன்று, சாமை அரிசியில் அதிக அளவு நார்ச்சத்து நிறைந்துள்ளது. இது செரிமான திறனை அதிகப்படுத்தி குடல் கழிவுகளை வெளியேற்றவும் மலச்சிக்கல் பிரச்சனை குறையவும் உதவுகிறது. இரண்டு, பொதுவாக சிறுதானிய உணவுகள் அனைத்தும் குறைவான அளவு மாவுச்சத்து, அதிக அளவு நார்ச்சத்து மற்றும் லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் அளவை கொண்டுள்ளதால் இந்த சாமை அரிசியை சர்க்கரை சத்து அதிகம் இருப்பவர்கள் அடிக்கடி உணவில் சேர்த்து வரும் பொழுது அதிக சர்க்கரை அளவை குறைத்து கட்டுப்படுத்துவதுடன் உடலுக்கு வேண்டிய ஊட்டச்சத்துக்களையும் அளிக்கிறது, உடற்சோர்வை தடுக்கிறது. மூன்று, சாமை அரிசியில் அதிக அளவு புரதச்சத்து, பாஸ்பரஸ் போன்றவை நிறைந்துள்ளதால் உடலில் உள்ள செல்களை புதுப்பிக்கவும் தசைகளின் வளர்ச்சி மற்றும் வலிமைக்கும் சிறந்தது. நான்கு, இதில் விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் சத்துக்கள் நிறைந்துள்ளதால் நரம்பு மண்டல செயல்பாட்டை மேம்படுத்தவும் மூளையின் செயல்திறனை அதிகரிக்கவும் உதவுகிறது. வளரும் குழந்தைகளுக்கு இந்த சாமை அரிசியை உணவாக அடிக்கடி கொடுத்து வருவதால் தசைகள், மூளை, நரம்பு மண்டல வளர்ச்சி மேம்படும், நினைவாற்றல் திறனை அதிகரிக்கச் செய்யும். ஐந்து, சாமை அரிசியில் உள்ள நார்ச்சத்தானது உடலில் கெட்ட கொலஸ்ட்ரால் தேங்குவதை தடுக்கிறது. உடல் பருமன் உள்ளவர்கள் இதை அடிக்கடி உணவில் சேர்த்துக் கொள்வதால் உடல் எடை குறைவதற்கும் உதவுகிறது. ஆறு, சாமை அரிசியில் நிறைந்துள்ள பொட்டாசியம், மெக்னீசியம், சோடியம் போன்ற தாதுச்சத்துக்கள் உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்கவும் மாரடைப்பு போன்ற இதய நோய் வராமலும் தடுக்கிறது. ஏழு, சாமை அரிசியில் நிறைந்துள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள் உடலில் தீங்கு விளைவிக்கும் ஃப்ரீ ரேடிக்கல்களை வெளியேற்றச் செய்து செல்கள் சேதமடைவதிலிருந்து பாதுகாக்கிறது.
எட்டு. எலும்புகளின் வலிமைக்கு சாமை அரிசி மிகச்சிறந்த உணவு. இதில் கால்சியம், பாஸ்பரஸ், மாங்கனீஸ் போன்ற முக்கிய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளதால் எலும்புகளின் அடர்த்தி அதிகரிப்பதற்கும் எலும்புகள் பலமடைவதற்கும் உதவுகிறது. ஒன்பது. ராகி, கம்பு போன்றவற்றைப் போன்றே சாமை அரிசியிலும் இன்னும் அதிக அளவு இரும்புச்சத்து நிறைந்துள்ளது. இதை அடிக்கடி உணவில் சேர்த்து வரும் பொழுது இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கையை மேம்படுத்தி இரத்த உற்பத்தியை அதிகரிக்கச் செய்கிறது. பத்து. பெண்கள் சாமை அரிசியை உணவில் சேர்த்துக்கொள்வதால் கருப்பை தசைகள் வலுவடையவும் மாதவிடாய் தொடர்பான வயிற்று வலி, உடற்சோர்வு, இரத்தச்சோகை போன்ற பாதிப்புகள் நீங்கவும் உதவுகிறது. பதினொன்று. கர்ப்பிணிகள் சாமை அரிசியை வாரத்திற்கு ஒரு முறையாவது சேர்த்து வந்தால் இதில் நிறைந்துள்ள விட்டமின்கள், இரும்புச்சத்து, ஃபோலிக் அமிலம் போன்றவை தாயின் ஆரோக்கியத்தையும் வயிற்றில் வளரும் குழந்தையின் மூளை, எலும்பு, நரம்பு மண்டல வளர்ச்சியையும் மேம்படுத்துகிறது. பனிரெண்டு. புற்றுநோய் வராமல் தடுப்பதில் சாமை அரிசியில் நிறைந்துள்ள மருத்துவ பண்புகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இது போன்ற சிறுதானியங்களை உணவில் சேர்த்து வருவதால் புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை தடுத்து புற்றுநோய் வராமல் தடுக்கிறது. பதிமூன்று. ஆண்கள் சாமை அரிசியை எடுத்துக்கொள்வதால் நரம்பு தளர்ச்சி, ஆண்மை குறைபாடு போன்ற பாதிப்புகளை குறைக்க உதவுகிறது. பதினான்கு. சாமை அரிசியில் உள்ள மருத்துவ பண்புகள் சரும ஆரோக்கியத்திற்கும் தலைமுடி வளர்ச்சிக்கும் சிறந்தது. பதினைந்து. சாமை அரிசியில் அதிக அளவு ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருப்பதால் உடலில் இரத்த வெள்ளையணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கச் செய்து நோய் தொற்றுக்களின் தாக்கத்தை குறைக்கிறது. நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்த உதவுகிறது. இவ்வாறு இன்னும் பல நன்மைகளை அளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான சிறுதானிய உணவு சாமை அரிசி. இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகளுக்கு நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.